அன்புள்ள bakthi glitz அன்பர்களே வணக்கம். சூரிய பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். சூரிய பகவான் டிசம்பர் பதினாறாம் தேதி விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு செல்கிறார். மார்கழி ஒன்றாம் தேதி. அன்றைய கிரக நிலைகள்: கடக ராசியில் குரு வக்கிரம், சிம்ம ராசியில் கேது, துலாம் ராசியில் சந்திர பகவான், புதன் சுக்கிரன் விருச்சிக ராசியில், சூரியனும் செவ்வாயும் இணைந்து தனுசு ராசியில் உள்ளனர். கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி பகவான் இருக்கிறார். இந்த சூரிய பெயர்ச்சியினால் சிலருக்கு சாதகம், சிலருக்கு பாதகம் உண்டாகிறது. சூரிய பகவான் பிதாகாரகன், ஆத்மகாரகன் என்போம். ஒரு தலை நோய் வருவதற்கு காரணம் சூரிய பகவான். தைரியம், ராஜ சேவை, உத்தியோகத்துக்கு காரணமானவர். அன்புள்ள மீன ராசி அன்பர்களே வணக்கம். மீன ராசி அன்பர்களுக்கு சூரிய பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். டிசம்பர் பதினாறாம் தேதி சூரிய பகவான் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு செல்கிறார். தங்களுடைய பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானத்துக்கு செல்கிறார். நன்மைகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே ஒற்றுமை ஓங்கும். பெண்களை, மனைவிமார்களை கணவன்மார் நன்றாக பாராட்டுவர். நியாயமான செலவுகள் வரும். குடும்ப செலவுக்கு ஏற்றபடி, பராமரிப்புக்கு தகுந்த மாதிரி செலவுகளுக்கு ஈடுகட்ட எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். பிள்ளைகள் நன்றாக இருப்பர். தடங்கலான சுபகாரியம் நல்லபடியாக நடந்தேறும். ஆக குடும்பம் நன்றாக இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை தங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வுகள் கிடைக்கலாம். இடமாற்றம் வேண்டிய இடங்களுக்கு கிடைக்கும். உயர் அதிகாரிகள் தங்களை மனமாற பாராட்டுவர். மற்றவருடைய வேலையும் சேர்த்து செய்து புகழ் பெறுவேன். தொழில் துறையை பொறுத்தவரை மருத்துவ தொழில், நகை சம்பந்தப்பட்ட தொழில், வட்டி வரவு செலவு தொழில் செய்பவர்களுக்கு அபரிமிதமான லாபம். எதிர்பார்த்ததை விட லாபங்கள் அதிகரிக்கும். பொருட்களை விற்போர், அதாவது ஆரஞ்சு பொருட்கள், சிவப்பு நிற பொருட்கள், ரசாயன பொருட்கள், மருத்துவ பொருட்கள், மூலிகை, கோதுமை, அரிசி, மிளகாய், பாதாம் பருப்பு, வேர்க்கடலை, தேங்காய், ஏலக்காய், பெருங்காயம் போன்ற பொருட்களை விற்போருக்கு லாபம் அதிகரிக்கும். அபரிமிதமான லாபம் உண்டு. விவசாயத்தை பொறுத்தவரை விவசாயம் சம்பந்தப்பட்ட கிரகம் ஏற்கனவே செவ்வாய் சாதகம். செவ்வாயுடன் சூரியனும் இணைவதால், குருவின் பார்வையை பெறுவதால் விவசாயத்தில் மகசூல் அதிகரிக்கும், பயிர்கள் செழிக்கும், விவசாயத்திற்கு தேவையான உரங்கள் மருந்துகள் தாராளமாக கிடைக்கும். நோயாளிகள் நீண்ட நாள் நோயில் உள்ளவர்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். இதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. உத்தியோகத்தில் மிகவும் புகழ் பெறுவீர். தொழில் ஸ்தானம் ஜீவனஸ்தானத்தில் சூரியன் இருந்து குருவின் பார்வையை பெறுவதால் போட்டித் தேர்வுகளுக்கு செல்வோர் எளிதாக வெற்றி பெறலாம். அரசு உத்தியோகத்தினை பெறலாம். ஆக மீன ராசியினருக்கு குடும்பம் நன்றாக இருக்கும். உத்தியோகத்தில் புகழ் பெறுவீர். தொழில் துறையில் புகழ் பெறுவீர். வியாபாரத்தில் நல்லபடியாக இருக்கும். நோய் நொடிகள் மட்டுப்படும். கணவன் மனைவி இடையே உறவுகள் சிறக்கும், சிறப்பாக இருக்கும். கோவிலுக்கு சென்றால் நவ கிரகத்தில் உள்ள சூரிய பகவானை வழிபடுங்கள், சிவபெருமானை வழிபடுங்கள், ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் செய்யுங்கள். வாழ்க வளமுடன்.